ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே, மீண்டும் ஒரு வீடியோல சந்திக்கல மிக்க மகிழ்ச்சி. இன்னைக்கு என்ன வீடியோல பார்க்க போறோம்னு சொன்னா, கனடாவில் இருக்கிற குடியேற்ற கொள்கையில நடைபெற போற புதிய மாற்றங்களை பத்தி தான் நாம இந்த வீடியோல பார்க்க போறோம். அதாவது கனடா வந்து இப்ப வந்து குடியேற்ற கொள்கையில வந்து பெரிய மாற்றங்களை வந்து நுழைந்திருக்கு என்றுதான் சொல்ல வேண்டும். ஒட்டுமொத்தமாக குடியேற்ற எண்ணிக்கையையும் கட்டுப்படுத்தி, அது மட்டும் இல்லாம திறமையான தொழில்நுட்ப நிபுணர்களை மட்டும் முன்னிலைப்படுத்தும் நோக்கில வந்து புதிய நடவடிக்கைகளை அறிவிக்கப்பட இருக்கு. அது மட்டும் இல்லாம இந்த மாற்றங்கள் வந்து இந்திய மாணவர்கள், வெளிநாட்டு தொழிலாளர்கள், அது மட்டும் இல்லாம கனடா பொருளாதாரம் எல்லாரிடமே ஒரு பெரிய ஒரு மாற்றத்தை, ஒரு தாக்கத்தை ஏற்படுத்த போகுதுன்னே சொல்ல முடியும். ஒட்டுமொத்த குடிவரவு எண்ணிக்கையை கட்டுப்படுத்தும் நோக்கில கனடா அரசாங்கம் புதிய நடவடிக்கைகளை ஏற்படுத்தியிருக்கு. அது என்னன்னு தெரிஞ்சு கொள்ற விரும்பினா மறக்காம இந்த வீடியோவை ஃபுல்லா பாருங்க. புதிதா வந்திருந்தீங்கன்னு சொன்னா சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க, லைக் பண்ணாதவங்க இப்பவே லைக் பண்ணி கொள்ளுங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ள போகலாம். கனடிய பிரதமர் மார்க் கார்னியின் முதல் பட்ஜெட்ல வந்து உலகத்தரமான ஆய்வாளர்களை ஈர்க்கும் வண்ணத்துல ஒன்று தசம் ஏழு பில்லியன் கனடியன் டாலர்களை ஒதுக்கியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அமெரிக்கால எச் ஒன் பி விசா வந்து ஒரு லட்சம் டாலராக உயர்த்தப்பட்டதை தொடர்ந்து எச் ஒன் விசா வச்சிருக்கிறவரை வந்து விரைவாக நம்ம பக்கம் ஈர்க்கிறதுக்கான பாதையை வந்து இப்ப ஸ்டார்ட் பண்ண போறிருக்கு. அதாவது உங்களுக்கு ஏற்கனவே தெரிஞ்சிருக்கும், எச் ஒன் பி விசா பத்தின விவரங்கள் நான் ஏற்கனவே ஒரு வீடியோல போட்டிருக்கேன். அது ஒரு லட்சம் அமெரிக்கா டாலரா மாத்தினதால இருக்கட்டும், அப்படி இல்லைன்னு சொன்னா முதல்ல வந்து எச் ஒன் பி விசால வந்து கிட்டத்தட்ட ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் இந்தியன் ரூபாய்க்கு மட்டுமே இருந்துச்சு விசா ஃபீ. ஆனா இப்ப வந்து ஒரு கோடியை வந்து தொடுது. அதைத்தான் இப்ப இவங்க வச்சுக்கொண்டு அதுல இருக்கிறவங்கள நம்ம பக்கம் கனடா பக்கம் இருக்கிறதுக்கான வேலையை தான் இப்ப ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்கன்னு சொல்ல முடியும். ஓகே, இந்த எச் ஒன் பி விசான்றது நான் எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும், தெரியாதவங்களுக்காக சொல்றேன். அதாவது யூஎஸ்ல ஒர்க் பண்றதுக்கு இருக்கிற ஒரு தற்காலிக ஒரு ஒர்க் விசா மாதிரின்றே சொல்ல முடியும். அதைத்தான் எச் ஒன் பி விசா. அதுக்கான கட்டண உயர்வுக்கான முக்கிய காரணம் என்னன்னு சொன்னா, திறமையானவங்களை மட்டுமே அமெரிக்காக்குள்ள எடுக்கணும் என்ற ஒரே ரீசனுக்காகத்தான் அதை இம்ப்ளிமெண்ட் பண்ணதா வந்து ட்ரம்ப் சொல்லியிருந்தார். ஆனா என்ன நடக்கும்ன்றது தெரியாது. ஓகே, அதை விடுங்க, நம்ம நம்ம இதுக்குரியதுக்கு வருவோம். இந்த எச் ஒன் விசா வந்து பெறுறது வந்து எழுபத்தொரு சதவீதமானவங்க வந்து இந்தியர்கள் தான். இந்த இந்தியர்கள் பெறுறதால இனி அதை தடுத்தா வந்து அந்த இந்தியர்கள் எங்க போவாங்க என்ற ஒரு கேள்வி வருது. அதே மாதிரி சீனர்கள் வந்து பதினொன்று தசம் ஏழு மாணவர்கள் இந்த எச் ஒன் பி விசாவை யூஸ் பண்றாங்க. விசா விண்ணப்ப கட்டணம் வந்து அதிகரிக்கப்பட்டதால அமெரிக்க நிறுவனங்கள் வெளிநாட்டவர்களை பணியமர்த்துறதுக்கு எப்படியுமே தயங்குவாங்க. இதனால திறமையான இந்திய தொழில்நுட்ப நிபுணர்கள் வந்து அப்புறம் வேறு துறையை சேர்ந்தவர்களும் அமெரிக்கால வேலை வாய்ப்பு குறையவே வாய்ப்புகள் அதிகமாக இருக்கு. இது வந்து இந்திய இளைஞர்களிடையே அமெரிக்கா கனவுக்கு வந்து ஒரு பெரும் தடையாக இருக்குது. ஆனா அதுக்கு வந்து இப்ப கவலைப்பட வேண்டிய தேவை கிடையாது. அதுக்காகத்தான் Canada H one B visa வச்சிருக்கிறவங்களுக்கான விரைவான பாதையை வந்து ஆரம்பிக்க போகுதுன்றே சொல்ல முடியும். இது வந்து அமெரிக்கால உள்ள திறமையான தொழில்நுட்ப வல்லுநர்களை கனடாவுக்கு ஈர்க்கும் ஒரு முயற்சியாக பார்க்கப்படுது. அதே நேரத்தில் தற்காலிக குடியிருப்பாளர்களுக்கு எண்ணிக்கை நாற்பது சதவீதம் குறைக்கும் திட்டத்தையும் அறிவிச்சிருக்குது. குறிப்பாக வெளிநாட்டு மாணவர்களுக்கு வழங்கப்படும் ஸ்டடி பெர்மிட்டுகள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஐயாயிரமாக குறைக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுது. முந்தைய அரசின் திட்டத்தின் கீழே இருந்தது வந்து மூணு லட்சத்தி ஐயாயிரத்தி தொள்ளாயிரம் பெர்மிட்டுகளுடன் ஒப்பிடுகையில் பாதி என்றே தான் சொல்ல முடியும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு முதல் இருபத்தி எட்டாம் ஆண்டு வரை ஆண்டுக்கு மூணு லட்சத்தி எண்பதாயிரம் நிரந்தர குடியிருப்பாளர்கள், அதாவது பெர்மனன்ட் ரெசிடென்ட்ஸ்களை ஏற்கும் திட்டம் வந்து வகுக்கப்பட்டிருக்கு. தற்காலிக குடியிருப்பாளர்களின் பங்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஏழாம் ஆண்டுக்குள் அஞ்சு சதவீதத்துக்கும் குறைவாக இருக்கணும் அப்படி என்ற இலக்கை வந்து அரசாங்கம் நிர்ணயிச்சிருக்கு. இந்த மாற்றங்கள் கனடாவின் பொருளாதார வளர்ச்சி, வீட்டு வாடகை கட்டுப்பாடு, அப்புறம் சம்பள உயர்வுக்கு வழிவகுக்கும் அப்படி என்ற முன்னணி கனேடியன் நிதி நிறுவனமான டிஸ்பிரின் அறிக்கை வந்து தெரிவிச்சிருக்கு. ஆனாலும் தற்காலிக குடியிருப்பாளர்களின் எண்ணிக்கையை நாற்பது சதவீதம் குறைக்கும் திட்டம் மாணவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தலாம் அப்படி என்றும் சொல்லப்படுது. புதிய ஸ்டடி பெர்மிட் வாங்குறதும் கொஞ்சம் கடினமாக போகலாம். சில மாகாணங்கள்ல வந்து கோட்டா சிஸ்டம் வர்றதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அதாவது ஒவ்வொரு கல்விக்கும் வருடத்துக்கு எத்தனை வெளிநாட்டு மாணவர்களை சேர்க்கலாம் அப்படி என்ற ஒரு வரம்பு வந்து இருக்க போகுது. அடுத்து வந்து தற்காலிக வேலை விசா வச்சிருக்கிறவங்க வந்து இவர்களுக்கு புதிதாக ஒர்க் பெர்மிட் அல்லது ரினியூவல் கிடைப்பது கடினமாக போகலாம். இதனால ஹாஸ்பிட்டாலிட்டி, கன்ஸ்ட்ரக்ஷன் மாதிரியான துறைகள்ல வந்து தொழிலாளர்கள் வந்து குறைவாகி விடலாம். இன்னொரு பக்கம் இது வீட்டு வேலை பிரச்சனையையும் குறைக்க உதவும். கனடா முழுக்க வீட்டு விலை, வாடகை விலை ரொம்பவே அதிகமாக இருக்கு. இதனால மக்கள் வரவு குறைந்தா ஹவுசிங் மார்க்கெட் கொஞ்சம் சுமாராகும் அப்படின்றதும் ஒரு அரசாங்கம் நம்புது. அதே சமயம் சில துறைகள்ல இது தொழிலாளர் பற்றாக்குறை பிரச்சனையையும் உருவாக்கும். பல வேலைகளை தற்காலிக வெளிநாட்டு தொழிலாளர்கள் தான் செய்துட்டு வராங்க. இப்போ அந்த எண்ணிக்கை குறைஞ்சா வேலைகளை நிரப்ப முடியாம போற நிலைமை வரலாம். மொத்தத்துல பார்த்தா கனடா இப்ப அனைவரும் வரட்டும் என்ற கொள்கையிலிருந்து சிறந்த திறமையாளர்களை மட்டும் வர வேண்டும் என்ற ஒரு புதிய திசையில வந்து போய்கிட்டு இருக்கு. இதனாலதான் ஒரு பக்கம் எச் ஒன் பி விசா வச்சிருக்கிறவங்களுக்கும் விரைவான குடியேற்ற பாதையையும் தருது, மறுபக்கம் தற்காலிக குடியிருப்பாளர்களுக்கும் எண்ணிக்கையையும் குறைக்குது. இது நல்லதா கெட்டதா என்றதை பார்த்தோம்னு சொன்னா வீட்டு விலை, குடியேற்ற கட்டுப்பாடுகளும் சரியாகும். ஆனா வேலை வாய்ப்புகளும் மாணவர்களுக்கும் சற்று கடினமாகத்தான் இருக்கும். காலம் சொல்லும் இந்த புதிய கொள்கைகள் கனடாவின் கனவை வந்து குறைக்குமா இல்ல முன்னேற்றுமா என்றத. இந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம். ஸோ சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கொள்ளுங்க. மீண்டும் ஒரு வீடியோல சந்திப்போம். விடைபெறுவது உங்கள் அன்பினான see you another video. Cheers மக்களே.